ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா நடைபெறுதுங்க. கிரக பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்களின் பார்க்கும் பொழுது பெயர்ச்சி ஏற்படுகிறது. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி நிகழுது. சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது ஜூன் மாதம் 29ஆம் தேதி நிகழ்கிறது. புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தில் 3 முறை தன்னுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாரு. இந்த ஜூன் மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் ராசியிலேயே குடிகொண்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது இந்த ஜூன் மாதத்தில் நிகழ்வதால் இந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு? அவர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சியானது சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் இந்த கிரக பெயர்ச்சியானது விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்களை தரப்போகிறதா அல்லது அனுகூலமற்ற நிலைகளை உருவாக்குமா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவர்கள் வாழ்க்கையில சந்திப்பாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க அவர்கள் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான ஏற்ற இறக்கமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சந்தோஷம் நிலைத்து நிற்கும். பணவரவு அதிகரித்தாலும் அதற்கு இணையான செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வீட்டில் தடைபட்டு வந்த சுப காரியங்கள் மீண்டும் நடக்க தொடங்கிவிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்க. மேலதிகாரிகளின் வார்த்தைக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். அனைத்து விஷயத்துக்குமே எதிர்த்து பேச வேண்டாங்க. சில விஷயங்கள் உங்களுடைய மனதிற்கு பிடிக்கல அப்படின்னாலும் கூட தலையை ஆட்டிக்கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை நான் சொல்றது மட்டும்தான் சரி, என்னுடைய மனதுக்கு பிடிச்சதை மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு தாறுமாறாக நீங்கள் நடந்து கொண்டா பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் நெருங்கிய நண்பர்களுடன் விரோதம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதனால பார்த்து பழகுங்க. செய்யக்கூடிய தொழிலில் லாபம் குறைவாகத்தாங்க இருக்கும். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அமோகமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குரிய பாரம் ஓரளவிற்கு குறைய ஆரம்பிக்கும். ஒரு சுமாரான காலகட்டமாகத்தான் இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கத்தாங்க செய்யும். என்னதான் பேசி புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வாழ்க்கை துணையுடைய மண்டையில சில விஷயங்களை உங்களால் ஏற்றவே முடியாது. மற்றபடி செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு சிலருக்கு அமைய பெறலாம். அதே சமயம் வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். நீண்ட தூர பயணம் உடல் அசதியை கொடுக்கும். அதனால பயணத்தின் போது கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். குழந்தை வரம் தள்ளி போனவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அவசரப்பட்டு எந்த விஷயத்திலையுமே முடிவு எடுக்க வேண்டாம். பெரியவர்களின் ஆலோசனை இல்லாம புதிய முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. செய்யக்கூடிய தொழிலில் எதிர்பாராத லாபம் சிலருக்கு ஏற்படலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பள உயர்வு, போனஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் சற்று குறைவு தாங்க. இருப்பினும் நீங்க முயற்சி பண்ணலாம். பட் இருந்தாலும் கிடைப்பது காலதாமதம் ஆகும். கூடுமான வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல நேர்மையா நடந்து கொள்ளுங்க. அநீதிக்கு துணை போகாதீங்க. அதே மாதிரி சம்பளம் தவிர வேறு யாரு எந்த பணத்தை கொடுத்தாலும் கை நீட்டி வாங்க வேண்டாம். அது சிக்கலை உண்டு பண்ணிவிடும். உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. இந்த காலத்தில் சிறிது கஷ்டங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதாவது மாதத்தினுடைய பாதி கால, மாதத்தினுடைய முற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் இருக்கும். உங்களுக்கு கஷ்டம் இருக்கும், இல்லாதத மாதிரியும் ஒரு உணர்வுகள் தோன்றலாம். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி, குறிப்பாக சொல்லணும்னா 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாத, நடைபெறக்கூடாத, உங்களுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக, உங்களுடைய விருப்பத்திற்கு மாற்றாக சில நிகழ்வுகள், சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எந்த நேரத்தில் நீங்கள் உஷாராக இருக்கணும்னா ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிரடி மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த அதிரடி மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகளை உண்டு பண்ணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னா சற்று நீங்கள் திக்குமுக்காடு செய்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திடீரென்று உருவாகக்கூடிய இந்த மாற்றங்கள், நடக்கக்கூடாத சில சம்பவங்கள் உங்களை வியப்பிலையும் திகைப்பிலையும் ஆழ்த்தும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிதானமும் பொறுமையையும் அவசியம் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அந்த நேரத்தில் நீங்கள் அவசரம் காட்டாதீங்க, அலட்சியமாக இருக்காதீங்க, குறிப்பாக கவனக்குறைவோடு இருக்காதீங்க. இவ்வாறு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை பெரும் அளவில் சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க, எதையும் தீர ஆலோசனை செய்து முடிவெடுங்க, அவசரம் வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் வரத்தாங்க செய்யும். தேவையான வங்கி கடன் சீக்கிரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் யாரிடமும் முன்கோபத்தை காட்டாதீங்க. பேச்சில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைவாக நீங்கள் பேசினாலும் கூட பிரச்சனை கிடையாது. அதற்காக கொஞ்சம் அளவுக்கு மீறி எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்றது கிடையாது. குறைவாகவே பேசுங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதிக கவனம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி நீங்கள் பயணங்கள், நெடுந்தூர பயணங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேர பயணங்களை நீங்கள் திடீரென்று மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். அது இல்லைன்னா நீங்கள் பயணத்தின் மூலம் மட்டும்தான் எங்களுக்கு அலைச்சல் வருமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில விஷயங்களில் நீங்கள் எதையாவது முன்னின்று நடத்துகிறீங்க, ஒரு விஷயத்திற்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு அலட்சியம் இருக்கலாம். புதிதாக தொழில் தொடங்குறீங்க, வியாபாரம் தொடங்குறீங்க, இல்லை வியாபாரம் விரிவுபடுத்துறதுக்கு பண தேவை தேவைப்படுது, அப்படி இல்லைன்னா ஒரு மருத்துவ செலவு உருவாகிறது, இல்லை வேறு ஏதேனும் அரசு சம்பந்தப்பட்ட அரசு தொடர்பான சில வேலைகளை நீங்கள் முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா அலைச்சல், இழுபறி, காலதாமதம் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். பயணங்களில் மட்டும் அலைச்சல் கிடையாது, ஏதேனும் அரசாங்கம் தொடர்பான வேலைகள்லையும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி, அலைச்சல் இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்றீங்க அப்படின்னா பெரும்பாலும் அலைச்சலை உங்களால் தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் இந்த மாதம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு எடுக்கக்கூடிய முடிவு பின் விளைவுகளை அதிகமாக கொடுத்துடும். சங்கடங்களில் நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது அவசியம். வாக்குவாதத்திலையும் ஈடுபட வேண்டாங்க. எல்லோருக்குமே மரியாதை கொடுத்து பேசுங்க. வார்த்தையை கொட்டிவிட்டா திரும்பவும் அள்ள முடியாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களும் பகையாக மாறக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனமாக இருங்க. பகைவர்களும் நண்பர்களாகவும் மாறக்கூடும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் பகைவர்களாக மாறுவாங்க, பகைவர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்லதும் நடப்பதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. பயப்படாமல் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா அதில் சில சறுக்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். அதனால் தீர ஆலோசித்து ஒரு முடிவை எடுத்து அதுக்கப்புறம் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. பெரும்பாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்கள் சொல்கிறாங்க, நட்பு வட்டாரம் சொல்லுது, சுற்றத்தார் சொல்கிறாங்க, உற்றார் உறவினர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு புதிய முயற்சிகளை நீங்கள் தொடங்க வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் புதிய வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். மனைவி சொல்வதை தட்டாமல் கேட்டீங்க அப்படின்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். போட்ட முதலை விட 10 மடங்கு நீங்கள் லாபத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். இரவு பகலாக நீங்கள் உழைப்பை தர வேண்டியதாக இருக்குங்க. எதிரிகள் உங்களை கண்டு கொஞ்சம் பயப்பட செய்வாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமையும் புத்திசாலித்தனமும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபர்களை, மனிதர்களை பற்றி அனாவசியமாக பேச வேண்டாம். அவர்களை கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தா இன்னும் வாழ்க்கையில் பல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா 1000 பிரச்சனைகளை கொடுத்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் துர்க்கை அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்க. என்னால் தினமும் பண்ண முடியல அப்படின்றவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் துர்க்கை அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டால் மிக சிறப்புக்குரியது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித கஷ்ட நஷ்டங்கள் துன்பங்களையும் உங்களால் குறைக்க முடியும்.